69 ஆண்டுகள் கடந்தும் தமிழகத்தின் நெஞ்சை விட்டு அகலாத ஒரு அதிர்ச்சி. இந்தியாவையே உலுக்கிய அரியலூர் ரயில் விபத்து. ரயில் பயணம் பாதுகாப்பானது என்று நம்புகிறோம். அதனால்தான் கோடிக்கணக்கான மக்கள் இன்றும் ரயிலையே தேர்ந்தெடுக்கிறார்கள். ஆனால் விபத்து நேர்ந்தால் அது அளவிட முடியாத பேரிழப்பாக மாறுகிறது. 1956ஆம் ஆண்டு நவம்பர் 23. அந்த நாள் இந்திய வரலாற்றில் கருப்பு எழுத்துக்களால் எழுதப்பட்ட நாள். சென்னை எழும்பூரில் இருந்து தூத்துக்குடி நோக்கி புறப்பட்டது வண்டி எண் 603 விரைவு ரயில். 13 பெட்டிகள், 800 பயணிகள். கொட்டும் மழையில் கரும்புகை கக்கி நீராவி என்ஜினுடன் அந்த ரயில் புறப்பட்டது. அந்த ரயிலில் பயணம் செய்தவர்களில் பலருக்கு இதுதான் அவர்களின் இறுதி பயணம் என்று தெரியவில்லை. முன்பதிவு பெட்டிகளில் அயர்ந்து தூங்கிய பயணிகள், பொது பெட்டிகளில் தூக்கமின்றி விழித்திருந்த மக்கள். நள்ளிரவில் விருதாச்சலம் நிலையம். கடைசி பெட்டி கழற்றப்படுகிறது. 12 பெட்டிகளுடன் ரயில் மீண்டும் புறப்பட்டது. அதிகாலை 5:30 மணி. சூரியன் எழுவதற்கு முன் ரயில் அரியலூரை கடந்து கொண்டிருந்தது. மருதையாறு கரைபுரண்டு ஓடிய வெள்ளம். ரயில்வே பாலம் முழுவதும் நீரில் மூழ்கி இருந்தது. போதிய வெளிச்சமில்லை, அபாயம் தெரியவில்லை. என்ஜின் பாலத்தை கடக்க முயன்றபோது தண்டவாளம் ஆடியது. பாரம் தாங்க முடியாமல் பாலம் சரிந்தது. ஒரு கணத்தில் ரயில் பெட்டிகள் ஒன்றன்பின் ஒன்றாக வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டன. தூக்கத்தில் இருந்த பயணிகள் என்ன நடக்கிறது என புரியாமல் அபயக்குரல் எழுப்பினார்கள். ஆனால் காப்பாற்ற யாரும் இல்லை. முதல் 7 பெட்டிகள் வெள்ளத்தில் மூழ்கின. அதிலும் பெண்கள் பெட்டியில் இருந்த பெண்கள், குழந்தைகள் 250 பேர் நீருக்குள் ஜீவசமாதி. 2 நாள் மீட்பு பணி. 150 உடல்கள் மட்டுமே மீட்கப்பட்டன. பல உடல்கள் அடையாளம் தெரியாத அளவுக்கு சிதைந்திருந்தன. சில பெட்டிகள் மண்ணுக்குள் புதைந்ததால் அதே இடத்தில் தீ வைத்து அழிக்கப்பட்டன. இந்த விபத்து ஒரு நாட்டையே உலுக்கியது. பொறுப்பேற்று அப்போதைய ரயில்வே அமைச்சர் லால் பகதூர் சாஸ்திரி தன் பதவியை ராஜினாமா செய்தார். 69 ஆண்டுகள் கடந்தாலும் இந்த விபத்தில் இருந்து தப்பிய சிலர் இன்றும் உயிரோடு இருக்கலாம். ஆனால் இந்த சம்பவம் இன்றும் நம் நெஞ்சை கசக்கி பிழிகிறது. அரியலூர் ரயில் விபத்தில் உயிரிழந்த அனைவருக்கும் மௌன அஞ்சலியை செலுத்துவது தவிர வேறொன்றும் இல்லை.